Hi everyone, welcome to Suvai Samayal. இன்றைக்கி நம்ம PRAWN GRAVY எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கிரேவிக்கு சும்மா கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். இந்த கிரேவி ரைஸ்க்கு சப்பாத்திக்கெலாம் ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். உங்களுக்கு நான்வெஜ் ரெசிபீஸ்லாம் ரொம்ப பிடிக்கும்னா நான் நான்வெஜ் ரெசிபீஸோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க PRAWN GRAVY எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் 3/4 கிலோ ப்ரான் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் 25 சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இதை நம்ம வதக்கிக்கலாம். 2 தக்காளி நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை. தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. கொத்தமல்லி நம்ம வதக்கும் போதே போடும்போது அதோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். தக்காளி வதங்கிறதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். தேங்காய் ஒரு 6-7 பீஸ் எடுத்திருக்கேன். அது கூட 1 டீஸ்பூன் சோம்பு, ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ தக்காளி கொஞ்சம் வதங்கிடுச்சு. இதில் நம்ம 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரானை இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நல்லா சுருங்குற வரைக்கும் நம்ம அப்படியே நல்லா கொதிக்க விடணும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வர ஆரம்பிக்கும். இப்போ நல்லா கொதிக்கிற டைமில் ஒரு 5 பல் பூண்டு எடுத்து நசுக்கி சேர்த்துக்கலாம். நம்ம ஃப்ரெஷ்ஷாக நசுக்கி சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மேலே வந்துருச்சு. இன்னும் நல்லா சுண்டுனா கிரேவி வந்து ட்ரை ஆகிடும். நான் வந்து செமி கிரேவியாக வச்சுருக்கேன். உங்களோட கன்சிஸ்டன்சி பார்த்து நீங்கள் கிரேவியை வந்து தண்ணி நல்லா சுண்டணுமா இல்லை வந்து நீங்கள் செமி கிரேவியாக பண்ணிக்கிறீங்களான்றதை பார்த்துட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான PRAWN GRAVY ready ஆகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ப்ரொசீஜர் தான். ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு நம்ம ஈஸியாக டக்குன்னு உடனே செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சுவை சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Happy eating.